Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சோம்பேரி சிக்கன் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆஃப் கேஜி வந்து சிக்கன் எடுத்துக்கலாம். அதில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து garam masala, next chilli powder, அதுக்கப்புறம் வந்து சீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து தனியாத்தூள். இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ண மறந்துட்டேன். அதனால் வந்து அதுக்கப்புறம் மிளகுத்தூள் ஆட் பண்ணி நல்லா இதை வந்து நான் மேரினேட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் இந்த சிக்கன் நல்லா ஊறுச்சுன்னா போதும். அதை நல்லா நம்ம க்ளோஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அதில் பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் டூ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து எண்ணெய் தேவைன்னா நீங்கள் இது பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படியே கூட சிக்கனை வேக வச்சாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை எடுத்துகிட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த சிக்கன் வேகிறதுக்கு அது அதில் இருக்கிற தண்ணியே போதும், சிக்கனில் வர தண்ணியே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சோம்பேரி சிக்கன் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.